மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒன்று என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அரக்கோணம் அருகே தக்கோலத்தில் முன்னாள் பாமக மாவட்ட செயலாளர் சண்முகத்தின் மகன் திருமணத்தை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நடத்தி வைத்தார். அவருடன் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணியும் விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ், 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அதிமுக இல்லாத புதிய கூட்டணி ஆட்சி அமையும் என்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக சார்பில் மண்ணின் மைந்தர் வேட்பாளராக போட்டியிடுவதால் 100 விழுக்காடு வெற்றி நிச்சயம் என்றும் அவர் தெரிவித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சி. அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அன்புமணி அவர்கள் இதற்கு முந்தைய தேர்தலில் அங்கே எங்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டு, இன்னும் சொல்ல போனால் தனியாக போட்டியிட்டு 43,000 வாக்குகளை பெற்றார். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், மிக எளிமையானவர், அனைத்து மக்களிடம் நல்ல பெயர் பெற்றிருக்கின்றார். நிச்சயமாக எங்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை மக்கள் தருவார்கள்.
தமிழகத்தில் தலை தூக்கியுள்ள போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த முதலமைச்சர் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நீட் தேர்வை வைத்து பயிற்சி நடுவங்கள் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதாக கூறிய அன்புமணி, இதனால் தரமான மருத்துவர்கள் வரமாட்டார்கள் என்றார். தமிழ்நாடு அனுப்பியுள்ள நீட் விலக்கு சட்ட முன்வரைவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், இந்தியா முழுவதுமே நீட் தேர்வு தேவையில்லாத ஒன்று என கூறினார்.
நீட்டு தேர்வு இந்தியாவுக்கு தேவையில்லை. அந்தந்த மாநிலங்களில் என்னென்ன கொள்கை இருக்கோ அந்த கொள்கைப்படி அந்த மாநிலத்துக்கு அந்த உரிமையை கொடுத்தணும், அதிகாரத்தை கொடுத்துடணும். இதுதான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம். நான் அமைச்சராக இருந்த நேரத்திலிருந்து இந்த நீட்டு சம்பந்தமான அழுத்தங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டதை நான் மறுத்துட்டேன், முடியவே முடியாதுன்னு சொன்னேன். நான் வந்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போயிட்டு நீட்டுன்னு கொண்டு வந்து மிகப்பெரிய குளறுபடிகள்லாம் இருக்குது. நீட்டு தேர்வில் வந்து நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது, சமூக நீதி கிடைக்காது. நீட்டு தேர்வு கொண்டு வந்ததுக்கு காரணம் தகுதியான மருத்துவர்கள் கொண்டு வரணும்னு ஒன்று, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்க கூடாது என்று முக்கிய காரணங்களாக கொண்டு வந்தார். இன்னைக்கு மருத்துவ கல்வி வந்து இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வணிகமாகிடுச்சு. மருத்துவ கல்லூரியில் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் அவ்வளோதான் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு 28 லட்சம் 30 லட்சம் MBBS கட்டணம், பிஜி கட்டணம் 70 லட்சம் 80 லட்சம் ஒரு ஆண்டுக்கு. அது இல்லாமல் நீட்டு பயிற்சி மையங்கள் இருக்குது, கோச்சிங் சென்டர், இது 2 லட்சம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வணிகம், பிஸ்னஸ். அப்போது பணம் வச்சிருக்கவங்கன்னா அப்போ நீட்டு படிக்க முடியும், கிராமத்தில் பிள்ளைங்களாம் படிக்க முடியாது. அப்போ என்ன நியாயம் கிடைக்குது, என்ன நீதி கிடைக்குது இதில்?
வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்தும் 2 ஆண்டுகளாக தமிழக அரசு காலம் தாழ்த்துவதாக அவர் குற்றம் சாட்டினார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.